வணக்கம். இப்போ நான் என்ன சொல்ல போகிறேன்னா, பலூன்ஸ் அழகாக இருக்குல்ல? என்னடா பலூனோட வந்து நிற்கிறேன்னு பார்க்காதீங்க. இந்த பலூன் மூலமாக ஒரு சின்ன கருத்தை உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். இந்த பலூன்ஸில் வந்து டிஃப்ரெண்ட் கலர்ஸில் இருக்குது. எல்லா கலர்ஸ் பலூன்லேயும் இருக்கிறது ஹீலியம் வாயு வச்சு தான் என்ன பண்ணுறாங்க, பலூன்காரங்க என்ன பண்ணுறாங்க, அடித்து சின்ன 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 பிள்ளைங்க இருக்கிற ஸ்கூல் முன்னாலேயோ இந்த மாதிரி சின்ன பசங்களை பார்த்து என்ன பண்ணுறாங்க, பலூன்ஸை விற்கிறாங்க. எல்லா பலூனுமே ஒரே அளவு தான் பறக்கும். அது எந்த பலூன் கலராக இருந்தாலும் பரவாயில்ல, கலர்ஸுங்கிறது நமக்கு முக்கியம் கிடையாது. எல்லா பலூனுமே நமக்கு என்ன பண்ணால் பறக்கும். க்ரீனாக இருந்தாலும் சரி, ரெட்டாக இருந்தாலும் சரி, அது எல்லோவாக இருந்தாலும் சரி, எல்லா கலருமே. அதே போல் இது கொஞ்சம் டிம்மாக இருக்குது, இதுவும் இதே போல் தான் என்ன பண்ணும், பறக்கும். ஆனால் நம்ம விரும்பி வாங்குறது எதை வாங்குகிறோம், கலர்ஸை பார்த்து வாங்குகிறோம். இதே போல தான் மனுஷங்க வாழ்க்கையில் கலர்ஸுங்கிறது முக்கியமே கிடையாது. இன்றைக்கி நான் சொல்கிறத கேட்டுக்கோங்க. கலர்ஸுங்கிறது முக்கியமே கிடையாது. அது எப்படி கலராக இருந்தாலும் சரி, ரெட்டு அவங்க வந்து ரொம்ப கலராக இருக்கிறாங்க, ஒயிட்டாக இருக்கிறாங்க, ஐயோ இது பிளாக்காக இருக்குது, இந்த கலர் என்ன, இந்த பொண்ணு இப்படி இருக்குது அப்படின்னு மட்டும் நீங்கள் வந்து நினைக்காதீங்க. அது மாதிரி கருப்பாக இருக்கிறவங்களுக்கும் சொல்கிறேன், நம்ம கருப்பாக இருக்கோமே கருப்பாக இருக்கோமே அந்த மாதிரி நினைக்காதீங்க. இந்த பலூனில் எப்படி ஒரே காற்று இருக்குது, இந்த பலூன்கள் எல்லாம் என்ன பண்ணுது, பறக்க விட்டோன்னா ஒரே தூரம் தான் போகும். அதே மாதிரி இந்த பலூன்ஸ் எல்லாம் எப்படி போகுதோ அதே மாதிரி தான் இந்த மாதிரி டிம்மாக இருக்க பலூனும் சரி, பிளாக்காக இருக்க பலூனும் சரி, என்ன பண்ணும், அப்படி அழகாக என்ன பண்ணும், பறக்கும். அதே போல் நம்ம என்ன பண்ணோம், நம்ம பிளாக்காக இருக்கோமோ, பிளாக்காக இருக்கோம், அதனால் நம்மளால் ஒன்றும் செய்ய முடியாது. அவங்க கலராக இருக்கிறவங்களால தான் எல்லாம் செய்ய முடியும், அட்ராக்டாக இருக்கிறவங்ககிட்ட தான் எல்லாம் செய்ய முடியும் அப்படின்னு மட்டும் மனசில் நீங்கள் எண்ணமே வச்சுக்காதீங்க. உங்களுக்குள்ள தன்னம்பிக்கையும் முயற்சியும் இருந்தால் நீங்கள் என்ன பண்ணலாம், மேலே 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 பறக்கலாம். கருப்புங்கிறது ஒரு காரணமே கிடையாது. அந்த எண்ணத்தை மைண்டை விட்டு எடுத்துக்கோங்க. உங்களுக்குள்ள செல்ஃப் கான்ஃபிடென்ஸுங்கிறது ஒன்று இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இந்த பலூன்ஸை மாதிரி நம்மளும் என்ன பண்ணலாம், மேலே மேலே பறக்கலாம், மேலே மேலே பறக்கலாம். ஓகே.